பாடகியும் இசையமைப்பாளருமான பவதாரிணி இளையராஜா வாழ்க்கை பயணம். பவதாரிணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜூலை இருபத்தி மூன்று சென்னையில பிறந்திருக்கிறார். இவருடைய தந்தை இளையராஜா புகழ்பெற்ற இசையமைப்பாளர். இவருடைய தாய் ஜீவா, கார்த்திகேயன் என்ற மூத்த சகோதரரும் யுவன் சங்கர் ராஜா என்ற இளைய சகோதரரும் இருக்கிறார்கள். பிரபுதேவா நடித்த ராசையா படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்துக் கொண்டிருக்கும் போது அந்த படத்தில் முதன் முதலாக தனது மகள் பவதாரணியை ஒரு பாடல் கொடுத்து பாட வைக்கலாம் என்று இசைஞானி நினைத்திருக்கிறார். காதல் வானிலே என்ற பாடல் மூலம் இசை மற்றும் சினிமா உலகத்துள்ள பவதாரணி நுழைந்தார். அதனைத் தொடர்ந்து ஒளியிலே தெரிவது தேவதையா, காற்றில் வரும் கீதமே, குயில் போல பொண்ணு ஒண்ணு என்று அவர் பாடிய அத்தனை பாடல்களும் ஹிட் அடித்து வந்திருக்கிறது. என்னுடைய இந்த வெற்றிக்கு காரணம் எங்க அப்பா இளையராஜா தான். பவதாரணி சிறு வயதிலிருந்தே இளையராஜாவை பார்த்தும் அவருடைய சகோதரர்கள் பண்ணுகிற இசை கச்சேரிகளை பார்த்தும் இவருக்கும் இசை மீது ஆர்வம் வந்திருக்கிறது. ஆனாலும் தனக்கு ஆரம்பத்துல தன்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது பயங்கரமான மன உளைச்சல் ஏற்படும். அதிலும் தன்னுடைய டைனிங் டேபிள்ல உட்காரும் பொழுது மிகுந்த மன உளைச்சலிலேயே இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இளையராஜா அவர்கள் ரெக்கார்டிங் தியேட்டர்ல எந்த அளவுக்கு கண்டிப்புடன் இருப்பாரோ அதே அளவுக்கு கண்டிப்பு வீட்டிலேயும் இருப்பாராம். இவருடைய அண்ணன் கார்த்திக் ராஜா தான் இளையராஜாவுக்கு எப்பொழுதுமே உயிராம். அவருடன் தான் அதிக நேரம் இளையராஜா இசை பற்றி பேசுவாராம். பவதாரணியிடமோ தம்பி யுவனிடமோ அதிகமாக இசை பற்றி இளையராஜா பேசுவதே கிடையாதான், பேசியதும் கிடையாது அப்படின்னு சொல்லுகிறார். எப்பொழுதும் சாப்பிடும் பொழுது டைனிங் டேபிள்ல தான் இவருடைய அண்ணன் கார்த்தி மற்றும் தம்பி யுவன் தங்களின் இசை கம்போசிங் பற்றி இவருடைய அப்பாவான இளையராஜாவிடம் பேசுவார்களாம். இசை பற்றி பேச ஆரம்பித்து விட்டாலே ஆரம்பத்துல இவருக்கு ஒரே மன உளைச்சலாக ஆரம்பித்து விடுமா. ஏனென்றால் இசை பற்றி இவருக்கு ஆரம்பத்துல எந்த ஐடியாவும் இல்லாமல் இருந்திருக்கிறது. அப்பொழுது சகோதரர்களின் இசையில் உள்ள குறைகளை வெளிப்படையாக சுட்டி காட்டுவாராம் இளையராஜா. இந்த வரிகள் எல்லாம் வேண்டாம், நெகட்டிவா இருக்கு அப்படின்னு கரெக்ஷனும் சொல்வாராம். அந்த இடமே ஒரு போர்க்களம் போல மாறிவிடுமா. அதன் பிறகு உங்க அப்பாவையும் இவருடைய சகோதரர்களையும் பார்த்துதான் இசை மீது இவருக்கு ஆர்வம் வந்திருக்கிறது. அதன் பின்பு படிப்படியாக இசைத்துறையில் இருக்கிற எல்லா நுணுக்கங்களையும் இவர் கற்று தேர்ந்திருக்கிறார். இவர் ராசையா படத்துல பாடுவதற்கு முன்பே இவர் சிறு வயதிலேயே my dear குட்டிச்சாதான் என்னும் மலையாள படத்துல ஒரு சிறு பாடல் பாடியிருக்கிறார். விஜயகாந்தின் அலெக்சாண்டர், தேடினேன் வந்தது, கருவேலம் பூக்கள், காதலுக்கு மரியாதை, டைம், பாரதி, அழகி, ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் ஒரு கனவு, அழகாயிருக்கிறாய் பயமாய் இருக்கிறது, தாமிரபரணி, நாளைய பொழுதும் உன்னோடு, உளியின் ஓசை, இந்தியில் அமிதாப் பச்சன் நடித்த பா, கோவா, மங்காத்தா, அநேகன் மற்றும் கடைசியாக மாநாடு உள்ளிட்ட பல படங்கள்ல இவர் பாடியிருக்கிறார். நடிகை ரேவதி இயக்கிய மித்ரு my friend என்ற படத்துல முதன் முதல்ல இசையமைப்பாளராகவும் இவர் அறிமுகமானார். அவுனா என்னும் தெலுங்கு படம், பிர்மிலாங்கே என்னும் இந்தி படம், கியா கியா என்னும் கன்னட படம், அமிர்தம், இலக்கணம், வெள்ளச்சி, போரிட பழகு, கள்வர்கள் மற்றும் மாயநதி என்று சுமார் பத்து படங்களுக்கு பல மொழிகளில் இசையமைத்து அசத்தியவர் தான் பவதாரிணி. இந்த தமிழ் இசையுலகில் ஏகப்பட்ட பாடகிகள் இருந்தாலும் பவதாரிணியின் குரல் தமிழ் இசையுலகில் தனித்துவமாக தெரியக்கூடிய ஒரு குரல். எல்லோராலும் பவதாரிணியின் குரலை எளிதில் கண்டுபிடித்து விட முடியும். இசை குயிலாக சிறகடித்த பவதாரிணியின் குரலில் இருந்த மென்மை அவரை எல்லோரிடமும் அவ்வளவு எளிதில் கொண்டு போய் சேர்த்திருந்தது. ஒரு இசை குடும்பத்துல இவர் பிறந்ததுனால சிறு வயதுல இவர் மார்கழி மாதத்தின் போது திருப்பாவை வரும்போதெல்லாம் விடியற் காலையில் நாலரை மணிக்கே எழுந்து பூஜை அறையில் குருநாதர்களுடன் பாடியவர் இந்த குயில்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அவரது வீட்டில் ஆண்டுதோறும் கொலு நடைபெறும் வேளையில முதல் நாளன்று இவர் பாட ஆரம்பித்து விடுவாராம். அவரது குரலை கேட்கும் அங்குள்ளவர்கள், உன் குரல் நன்றாக இருக்கிறது, தனியாக தெரிகிறது, நீ இன்னும் பயிற்சி எடுத்தால் சிறப்பாக பாடுவாய் என்று ஊக்கப்படுத்தியுள்ளார்கள். அந்த ஊக்கத்தாலையும் உற்சாகத்தாலையுமே பின்னாட்கள் அவர் பயிற்சி எடுத்ததற்கு பிறகு பாரதி படத்துல தேசிய விருது வாங்கும் அளவிற்கு இவர் முன்னேறி இருக்கிறார். அது மட்டுமின்றி அந்த விருதுக்கு முன்பும் பின்பும் அவரது குரலில் இருந்து அற்புதமான பல பாடல்கள் வெளிவந்திருக்கிறது. ஒளியிலே தெரிவது தேவதையா என்ற பாடல் மூலம் இன்றும் இளையோரை இசை சங்கமத்துல மூழ்க வைத்து விடுவது அவருடைய தனித்துவமான குரல். இன்னும் சொல்ல போனால் தாலியே தேவையில்லை என்று பாடியதன் மூலம் பல தலைமுறை சிறுசுகளையும் தாலாட்டுக்குள் தாகம் கொள்ள வைத்தவர். இருந்தாலும் இப்படி அழகான அற்புதமான பாடல்களை பாடிய பவதாரணிக்கு அவருடைய அப்பா இசையில் பாடும் போதெல்லாம் பயமாக இருக்குமா? காரணம், என்ன மாதிரியான பாடல் தரப்போகிறார்கள் என்று தெரியாமலேயே இவரை ரெக்கார்டிங்க்கு கூப்பிடுவாங்களாம். ரெக்கார்டிங் தியேட்டர் போனால்தான் அவருக்கு தான் என்ன பாடலை பாட போறோம், என்ன ராகத்துல பாடணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்களாம். அது வரைக்கும் ஒரே பரபரப்பாக இருக்குமா. தன்னுடைய சிறு வயதுல தந்தையின் இசையில் வெளிவந்த என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு படத்தில் இடம்பெற்ற குயிலே குயிலே குயிலக்கா என்ற பாடலைத்தான் இவர் முதன் முதல்ல பாடியிருக்கிறார். அந்த பாடலை பாடும் பொழுது பயங்கரமான பயத்துடனே பாடினாராம். அவங்க அப்பாவுக்கு முன்னாடி பாடும்பொழுது இவருடைய குரல்ல ஒரு நடுக்கம் பிடித்து விடுமா. எப்போதும் அம்மாவின் செல்ல பிள்ளையாக வலம் வந்திருக்கிறார் பவதாரிணி. தன்னுடைய தந்தை கண்டிப்பானவர், அதே நேரத்துல பயங்கரமான பாசக்காரர் என்றும் சொல்லுகிறார். ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்கள எங்க அப்பா ரொம்ப சிறந்தவர், நாங்களும் ரொம்ப ஒழுக்கமா இருக்கணுங்கிறதுல ரொம்ப கண்டிப்போட இருப்பார். ஒரு முறை தன்னுடைய தந்தையிடம் பியானோ வாசித்து காண்பித்தாராம் பவதாரிணி. அதை பார்த்து இசைஞானி ஆச்சரியப்பட்டதுடன் இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு முதன்முறையாக மனம் திறந்து பாராட்டினாராம். அதுபோல இன்னொரு முறை தான் இசையமைத்த படத்திற்கான பாடலை காண்பித்திருக்கிறார். அதையும் கேட்ட இளையராஜா இந்த டியூனு ரொம்ப நன்றாக வந்திருக்கிறது அப்படின்னு பாராட்டினாராம். இப்படி அப்பாவிடம் பலமுறை பாராட்டுகளை பெற்ற அந்த இசை குயில் இவை எல்லாவற்றையும் விட தான் மிகப்பெரிய இசை குடும்பம், பல ஜாம்பவான்கள் எங்க வீட்டில் இருக்கிறாங்க, நான் பெரிய ஆளு அப்படின்னு எந்த இடத்துலையும் இவர் காட்ட மாட்டாராம். அவ்வளவு எளிமையாக பழகக்கூடியவர். பவதாரணியின் பேட்டிகள்ல ஒவ்வொரு ரெண்டு வார்த்தைகளுக்கும் புன்னகையே அதிகம் தவழுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு குரல் மட்டுமல்லாமல் முகத்தாலும் அனைவரையும் வசீகரிக்கக்கூடியவர் பவதாரணி. அவர்களுடைய வீட்டு உறவுகள் மூலம் பவதா என்று செல்லமாக அழைக்கப்பட்ட பவதாரணி உண்மையிலேயே இவருடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் செல்லமான ஒரு பிள்ளையா. இந்த இசைக்குயில் பவதாரணி சென்னையில ரோசரி மேட்ரிக் பள்ளியிலும் சென்னை ஆதர்ஸ் வித்யாலயம் என்ற மேல்நிலைப் பள்ளியிலும் கல்வி பயின்றிருக்கிறார். பவதாரிணி ஆர் சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்திருக்கிறார். இவங்களுக்கு குழந்தை இல்லை. நாற்பத்தி ஏழு வயதான பவதாரிணி கல்லீரல் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இலங்கையில உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று இலங்கையில் அவர் காலமானார். இசைக்குயில் பவதாரணியின் உடல் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் தன்னுடைய குரலாலும் தன்னுடைய குணத்தாலும் இந்த மண்ணில் அவர் நிலை பெற்றிருப்பார் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.